ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? Welcome to our channel Alaigallifestyle. டேஸ்டியான எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவுக்கு போகிறக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புரியும். ஸ்டவ் ஆன் பண்ணி சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். சட்டி ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவு ஆயில் சேர்த்திக்கலாம். ஆயில் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஆயில் ஹீட் ஆகிட்டு இப்போ பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு 150 கிராம் எடுத்துக்கலாம். 150 கிராம் சின்ன வெங்காயம், 3 பெரிய சைஸு தக்காளி பழம் சேர்த்திக்கலாம். இப்போ இதெல்லாம் வணக்கி எடுத்துக்கலாம். வணங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான 3-4 வரமிளகா, சீரகம் ஒரு ஸ்பூனு, வெந்தயம் ஒரு ஸ்பூனு, குருமிளகு ஒரு ஸ்பூனு, எல்லாம் ஒரு சின்ன ஸ்பூனில் எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் வந்து வணங்கட்டும். நல்லா வறுத்தெடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வணங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், தக்காளியெல்லாம் தோல் உறிஞ்சு நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதே சட்டியில் கொஞ்சம் ஆயில் விட்டு நம்ம பூண்டும் வறுத்து எடுத்துக்கலாம். பூண்டு நான் தனியாக வறுத்து எடுத்துட்டேன். இப்போ வறுத்து எடுத்துகிட்டு நம்ம வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதுக்கு மசாலா பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்திருக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் காரத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் காரம் சேர்த்திக்கிங்க. நான் ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்திருக்கிறேன். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அரைச்சி எடுத்துகிட்டு காமிக்கிறேன். குழம்புக்கு தேவையான கத்திரிக்காய் வந்து இப்போ எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் பார்த்தா இப்படித்தான் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு கட் பண்ணணும். இதே மாதிரி நீங்களும் கட் பண்ணிக்கோங்க. இப்போ கத்திரிக்காயை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் வணக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஆயில் வந்து தேவையான அளவு சேர்த்திக்கோங்க. உங்களுக்கு ஆயில் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவு சேர்த்திக்கோங்க. ஏன்னா கத்திரிக்காய் வந்து கருக்கக்கூடாது, இப்போ அடி பிடிக்காமல் இருக்கணும். இல்லைன்னா கருகுன மாதிரி ஆயிரும். அந்த தோலெல்லாம் கருகாத அளவுக்கு வணக்கி எடுத்துக்கணும் நல்லா. பாருங்கள், இந்த மாதிரி கோல்டு கலரில் வர மாதிரி கருகவும் கூடாது, இதே மாதிரி வணங்கணும். இப்படி எடுத்துக்கோங்க. இப்போ குழம்புக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஆயில் வந்து தேவையான அளவு எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா வெந்தயம் வந்து தாளிப்புக்கு வெந்தயம் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் ஃப்ளேவரு. கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்திக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 காஞ்ச மிளகா சேர்த்திக்கலாம். காஞ்ச மிளகா சேர்த்துனதுக்கப்புறம் இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததே பார்த்திங்கன்னா மசால் சேர்த்திக்கலாம். நம்ம அரைச்சிட்டு வந்த மசால் வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. மசால் சேர்த்துனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகு தண்ணியும் நம்ம இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றுனதுக்கப்புறம் புளி வந்து ஒரு எலுமிச்சங்காய் சைஸ் எடுத்து கரைச்சி வச்சுக்கோங்க.
அதையும் இதில் சேர்த்திக்கலாம். கரைச்சி வச்சுருக்கிற புளியையும் இப்போ மசாலில் சேர்த்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சேர்த்துனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்லுப்பு வந்து சேர்த்திருக்கிறேன் நான். நீங்கள் சால்ட் இருந்தாலும் சேர்த்திக்கலாம். உங்களுக்கு உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க, எவ்வளோ தேவையோ உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு கெட்டி பதம் வேணும்னா கெட்டியாக வச்சுக்கோங்க, இல்லைன்னா இதே மாதிரி தண்ணியாக வச்சுக்கோங்க. ஆனால் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து கெட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கையில் மிளகு வாசம் கொஞ்சம் போயிருக்குது. இப்போ இதை நல்லா நம்ம ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். நல்லா கலக்கி விடுங்க, அடி பிடிச்சிட போகுது. மிக்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வணக்கி வச்சுருந்த எண்ணெய் கத்திரிக்காயை வந்து நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக அதில் போட்டுக்கலாம். பார்த்து கேர்ஃபுல்லாக போடுங்க, கையில் தெரிச்சிட போகுது. இப்போ போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு கொதி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்க்கையில் எனக்கு பார்த்தீங்கன்னா எண்ணெய் பார்த்தீங்களா இப்படி பிரிஞ்சு வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்னு டச் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள் friends. Okay friends, thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.